Hi friends, welcome to Dare Dreams. Today story is Wolf in Disguise. ஒரு நாள் ஒரு காட்டில் மிகவும் பேராசை கொண்ட ஓநாய் ஒன்று வாழ்ந்து வந்தது. மிகவும் சோம்பேறியான அந்த ஓநாய் தனது உணவினையும் எளிய முறையில் பெற வேண்டும் என்று எண்ணியது. பிறகு அந்த காட்டில் ஒரு ஆட்டுக்கூட்டத்தை பார்த்து ஓநாய்க்கு ஒரு யோசனை தோன்றியது. அது என்ன யோசனை எனில், நாம் ஏன் ஆடு போலவே வேடமணிந்து அந்த ஆட்டுக்கூட்டத்தில் போய் சேரக்கூடாது என்று எண்ணியது. தனது யோசனைப்படியே அந்த ஓநாய் ஒரு ஆடு போலவே வேடமணிந்து அந்த ஆட்டுக்கூட்டத்தில் நுழைந்தது. பிறகு அந்த ஓநாய் ஆடுகளுடன் ஆட்டுப்பட்டிக்கும் திரும்பியது. அந்த ஓநாய் அனைத்து ஆடுகளுடனும் ஒன்றாக கலந்து ஆடுகளை வேட்டையாட சரியான தருணத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தது. அன்று இரவே ஆடு மேய்ப்பவர் தனது இரவு உணவிற்காக ஒரு ஆட்டை அறுக்க எண்ணினார். அதில் அந்த ஓநாயை தேர்வு செய்தார். சில நேரங்களில் எளிய வழி என்று நினைத்து நாம் செல்வது நமக்கு மிகுந்த துயரத்தையே தரும். எனவே நாம் எவரையும் ஏமாற்றாமல் சரியான பாதையை தேர்ந்தெடுப்பதே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.